வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. upi இந்த payment பண்ணுறோம் இல்லையா, phone pe, Google Pay, Paytm இதெல்லாம் நம்ம அதன் மூலமாக payment பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கும். அந்த டைமுக்குள்ளே அது வந்து payment ஆகணும். இப்போ அந்த டைமை அவங்க குறைச்சிருக்கிறாங்க. அதுதான் இப்போ அவங்க இந்த upiயில் கொண்டு வந்த மாற்றங்கள். அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிரெடிட் ஆகிறது அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுது முன்ன 30 செகண்டுக்குள்ளே கிரெடிட் ஆகும். இப்போ வந்து 10-15 செகண்டுக்குள்ளே கிரெடிட் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே கிரெடிட் ஆகிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெபிட் ஆகிறது அக்கௌண்ட்டில் டெபிட் ஆகும் இல்லையா, அந்த டெபிட் ஆகிறது முன்ன 15 செகண்ட் இருந்துச்சு, இப்போ 10 செகண்டுக்குள்ளே டெபிட் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் பார்க்குறதா இருந்துச்சுன்னா முன்ன வந்து 15 செகண்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து 10 செகண்ட்லேயே அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பணம் அனுப்புகிறோம், அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆயிடுச்சுனாக்கா அந்த அமௌண்ட் திருப்பி ரீக்ரெடிட் ஆகணும் இல்லையா அக்கௌண்ட்டில். அதுக்கு முன்னே வந்து 30 செகண்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. 30 செகண்ட் எடுத்தப்போ தான் அதை நம்ம பார்க்க முடியும், ரீக்ரெடிட் ஆகிருக்கா இல்லை அப்படின்னு பார்க்க முடியும். இப்போ 10 செகண்டாக அதை குறைச்சிருக்காங்க. 10 செகண்டுக்குள்ளே அக்கௌண்ட்டு ரிவர்சல் ஆகிடணும், அமௌண்ட் அக்கௌண்ட்டில் ரிவர்சல் ஆகிடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் வேகப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க விரும்பினா 15 நிமிஷம் முன்னே ஆகும். நம்ம ஒன்று வெரிஃபை பண்ணுறது எல்லாம், இதில் கிரெடிட் ஆயிடுச்சா, இதில் டெபிட் ஆயிடுச்சா, இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன, இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு 15 செகண்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து 10 செகண்ட்லேயே அதை நம்ம பார்க்கலாம், அந்த டிரான்சாக்ஷன் என்னன்னு பார்த்துக்கலாம். இதுதான் இப்போது upiயில் அவங்க கொண்டு வந்ததுங்கிற மாற்றம். கொஞ்சம் வேகமாக நடக்கணும் அப்படின்றதுக்காக, upi transaction கொஞ்சம் வேகமாக நடக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு இன்னும் இது பெரிய மாற்றமாக தெரில, மக்களுக்கு பெருசாக உதவி செய்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. காரணம் என்னென்னா, ஒரு 5 செகண்டில் 10 செகண்டில் நம்ம வெயிட் பண்ண முடியாதா என்ன? ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு பெரிய உதவின்னு சொல்ல முடியாது, அல்லது இது ஒரு பெரிய விஷயம்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க குறைச்சிருக்கிறாங்க, அந்த டைம் குறைச்சிருக்காங்க, அதை பாராட்ட வேண்டியது தான். இது உங்களுக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.